முத்துக்குமார் தனபால் போன்ற ஒரே நாளில் 5 பேர் படுகொலைக்கு பிறகு வீரப்பனாருடைய தீவிர தேடுதல் வேட்டை என்பது விடிந்தால் இவனை சுட்டு கொன்று விடலாம் என்று பேசி கொண்டிருந்ததை கேள்விப்பட்ட ஒரு வாட்சர் வீரப்பனார் இடத்திலே ஓடி வந்து விடிந்ததும் உன்னை சுட்டுக் கொல்லப்படுவதாக DFO Srinivasan சொல்லியிருக்கிறார். உடனடியாக ஒரு நல்லெண்ணெய் பாட்டிலை வாங்கி கொண்டு வரச் சொல்லி நல்லெண்ணெயை கைகளிலே தேய்த்து கொண்டு கைவிலங்கை கலட்டி வைத்துவிட்டு கழிவறை வழியாக தப்பித்து நம்மளை வீழ்த்துவதற்கு பங்காளிகள் சீதக்காயை அழைத்து கொடுத்து விட்டார்கள் என்பதை எண்ணிய வீரப்பனார் வளர்த்த 12 நாய்களுக்கு விஷம் வைத்து ஒரே நேரத்தில் கொல்லப்படுகிற அவலச்சூழலையும் வீரப்பனார் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு அந்த கோயில் பூட்டப்பட்டு உள்ளே இருக்கிற இரும்பு உண்டியல், அந்த உண்டியலை அடித்து நொறுக்கி உள்ளே இருந்த பொற்காசுகளையும் பொன்னுகளையும்.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். வீரப்பன் அவர்களை பற்றிய பல தகவல்களை பொதுமக்களுக்கு தந்தவரும் பிரபல பத்திரிகையாளருமான முகில் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்
சார்? திரு வீரப்பனார் அவர்களுக்கும் DFO district forest ஆஃபீஸராக இருந்த சீனிவாசன் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனைகளை பற்றி சொல்லுங்கள் சார்.
அவருடைய நினைவு நாள் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இது போன்ற தகவல் திரட்டல்கள் பெருமை அளிக்கிறது. அவரை பற்றி பல்வேறு வலைத்தளங்களில் நான் கருத்தியல் சொன்னாலும் கூட சில ஆதாரங்கள் நம்மிடத்திலே இருப்பதையும் நமது வலையொலித்தளத்தில் நான் வெளியிடவே விரும்புகிறேன். ஏனென்றால் பல்வேறு நபர்கள் பல்வேறு கதைகளை தான் இட்டிருக்கிறார்கள். உண்மை சம்பவங்களை உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்கிற பெரிய பொறுப்பும் கடமையும் அவர் கூடவே பயணித்த எனக்கும் இருக்கிறது என்பதை பறைசாற்றிக் கொள்ளுகிற விதத்தில் DFO Srinivasan Karnataka மாநிலம் சிக்மகளூர் பகுதியை சார்ந்தவர். வீரப்பனார் 1986களில் சந்தன காடுகளில் வலம் வரத் தொடங்கிய போது அதற்கு முன்னால் அவருடைய குருநாதராக இருந்த சேவி கவுண்டர் என்கிற சேவி கருங்கலூர் பகுதியை சேர்ந்தவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தைச் சார்ந்தவர். அவர்தான் அரசாணையின்படி அரசு அங்கீகாரம் பெற்று வனங்களில் வேட்டையாடிய ஒரு பெரிய மனிதர். குறிப்பாக யானை வேட்டைகளை வேட்டையாடியவர்.
அவர்தான் வீரப்பனார் அவர்களுக்கு குருநாதராக இருந்தார். ஆனால் அதற்கு முன்னால் துப்பாக்கி பயிற்சி, துப்பாக்கி பிரயோகம், காடுகளில் கழனிகளில் ஓடி ஒளிவது, பதுங்குவது, சிறிய சிறிய விலங்குகளை வேட்டையாடுவது என்கிற அந்த முறையை கற்றுக் கொடுத்தவர் தந்தையார் கூசே முனுசாமி. இயல்பாக வனங்களுக்குள் நடக்கிற வாழ்க்கை முறைகளை பற்றி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருடைய தூரத்து பங்காளிகளான கோட்டையூரை சார்ந்த ஐயனன், ஐயந்துரை, முத்துக்குமார், தனபால் போன்ற ஒரே நாளில் 5 பேர் படுகொலைக்கு பிறகு வீரப்பனாருடைய தீவிர தேடுதல் வேட்டை என்பது வனத்துறை சார்ந்த விஷயமாக கருதப்படுவதால் வனத்துறை தீவிரமாக தேடி வருகிறது. அப்பொழுது வீரப்பனார் பிறந்த ஊர் கோபிநத்தம் செங்கப்பாடி ராமபுரா காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்டதாக அமைந்திருந்தது. இன்றைக்கு அது மாதேஸ்வரன்மலை காவல் நிலைய சரக எல்லைக்கு உட்பட்டதாக மாறியிருக்கிறது. மைசூரை தலைமையிடமாக கொண்டு வனத்துறை அதிகாரியான DFO Srinivasan 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா கூட்டு ஒப்பந்த பேச்சுவார்த்தை சார்க் மாநாடு பெங்களூரிலே நடைபெற்று கொண்டிருக்கிற போது பவானி ராஜாமணியின் மூலமாக காட்டி கொடுக்கப்பட்டு பெங்களூரில் ஒரு உணவகத்தில் கைது செய்யப்படுகிற சம்பவம் நடைபெறுகிறது. ஒரு விடுதியில் தங்கியிருந்து விட்டு உணவகத்திலே சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் பவானி ராஜாமணி காவல்துறைக்கு காட்டி கொடுத்து வீரப்பனார் முதன் முதலாக தன் வாழ்க்கையில் கைது செய்யப்படுகிறார். அவர் தங்கியிருந்த ஓட்டலில் படுக்கைக்கு கீழே 40,000 ரூபாய் பணத்தை வைத்துவிட்டு ஓட்டலுக்கு சாப்பிட வருகிற போது பவானி ராசாமணி அவர்கள், ஒரு பெரிய தந்தையாவாரி வருகிறார், அவரை அழைத்து கொண்டு வருகிறேன், இங்கே இரு என்று உணவகத்திலேயே உட்கார வைத்துவிட்டு போய் காவல்துறையை அழைத்து வந்தார். சுற்றி வளைத்து கைது செய்யப்படுகிறார். பெங்களூர் சார்க் மாநாட்டில் காவல்துறை அதிகாரிகள் நிறைய வேண்டும், பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று அந்த மாநில அரசு கருதியதால் வீரப்பனாரை கைது செய்து வைத்திருந்த காவல்துறை, இது வனத்துறை சம்பந்தப்பட்ட வழக்கு, ஆகையால் சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரியிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று கருதிய காவல்துறை மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரியாக இருந்த சீனிவாஸ் அவர்கள் அவரிடம் ஒப்படைத்ததற்கு பிறகு அவர் பெங்களூரில் இருக்கிற சங்கர் நகர் காவல் நிலையத்திலே வைத்து விசாரணையை மேற்கொள்ளுகிறார். கூடுமானவரை உண்மையை மட்டுமே பேசக்கூடிய வல்லாதிக்கம் மிகுந்த ஆற்றல் மிகுந்த ஒரு மாபெரும் மனிதர் வீரப்பனார். உடனடியாக சங்கர் நகர் காவல் நிலையத்திலிருந்து அவர் பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார் DFO Srinivasan அவர்களால். பூதிப்படுகா வனத்துறை பங்களாவில் விடிந்தால் இவனை சுட்டு கொன்று விடலாம் என்று பேசி கொண்டிருந்ததை கேள்விப்பட்ட ஒரு வாட்சர் வீரப்பனார் இடத்திலே ஓடி வந்து விடிந்தது முன்னை சுட்டுக் கொல்லப்படுவதாக DFO Srinivasan சொல்லியிருக்கிறார். ஆகையால் நீ எப்படியாவது தப்பித்து விடு என்று அந்த ஃபாரஸ்டர் கூறுகிறார். உடனடியாக ஒரு நல்லெண்ணெய் பாட்டிலை வாங்கி கொண்டு வரச் சொல்லி நல்லெண்ணெயை கைகளிலே தேய்த்து கொண்டு கைவிலங்கை கலட்டி வைத்துவிட்டு கழிவறை வழியாக தப்பித்து பூதிப்படுகாவை உடைத்தெறிந்து வனங்களுக்குள் புகுந்தார். நெல்லூர் என்கிற பகுதிக்கு அவர் பசியும் பட்டினியுமாய் அவர் அணிந்திருந்த உடைகள் கிழியப்பட்டு மிகவும் சோர்வாக வந்த நேரத்தில் ஒரு நாள் இரவு ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு குடிசைக்கு போய் பசிக்கிறது சாப்பாடு தா என்று ஒரு வயதான மூதாட்டியிடம் கேட்கிற போது, இப்போ தாப்பா களியை நான் சாப்பிட்டு முடித்தேன், பக்கத்து வீட்டில் பொண்ணு பெரிய பொண்ணாயிருக்கு, அவங்க வீட்டில் இன்றைக்கி விருந்து, அங்கே போய் கேட்டேன்னா தருவாங்கன்னு சொல்லி சொன்னதற்கு பிறகு வீரப்பனார் அவர்கள் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. இதுதான் வீரப்பனார் வாழ்க்கையில் ஏற்படுகிற முதல் மாற்றம். அதற்கு முன்னால் கோட்டையூர் பங்காளிகள் தனபால் உள்ளிட்ட 5 பேரை படுகொலை செய்ததற்கு பிறகு அவர்களை வெட்டி காவிரி ஆற்றிலே வீசி எறிந்த சம்பவத்திற்கு பிறகு முன்னால் ஹன்னூர் தொகுதி என்று கர்நாடக மாநிலத்திலே ஒரு தொகுதி, ஹன்னூர் தொகுதியிலே ராஜகவுடா என்கிறவர் காங்கிரஸ் சார்பிலே போட்டியிடுகிறார். நாகப்பா என்பவர் ஐக்கிய ஜனதா தளத்தின் சார்பிலே போட்டியிடுகிறார். இருவருக்கும் கடும் போட்டி. அப்பொழுது இந்த 5 கொலைகள் முடித்ததற்கு பிறகு கொஞ்சம் பிரசித்தி பெற்ற வீரப்பனார் இடத்திலே ராஜகவுடா அவர்கள் காங்கிரஸை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அன்னைக்கு வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் அவர்கள் காங்கிரஸை ஆதரிப்போம் என்று முடிவெடுத்து காங்கிரஸிற்கு அந்த பகுதியில் இருக்கிற ஒடுக்காப்பள்ளம், மாதேஸ்வரன் மலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீரப்பனாருடைய அண்ணனும் ராஜகவுடாவிற்கு வாக்குகள் சேகரிக்கிறார்கள். இறுதியில் கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ராஜகவுடா வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றதற்கு பிறகு வீரப்பனார் குடும்பத்தை ராஜகவுடா சந்திக்கிறார். தோல்வியின் விரக்தியில் இருந்த நாகப்பா அவர்கள் அந்த பகுதியினுடைய டிஎஃப்ஓவாக இருந்த சீனிவாசனை அழைத்து, ஏற்கனவே தங்கவேலு மாதையன் என்ற இரு கொலை நடந்திருக்கிறது, பிறகு அதற்கு அவருடைய பங்காளிகளான 5 பேரை இவன் படுகொலை செய்திருக்கிறான் என்றெல்லாம் கருதிய காரணத்தால் தங்கவேலு மாதையன் படுகொலைக்கு பிறகுதான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற ராஜகவுடா பதவியில் அமர்த்தப்படுகிறார். தோல்வியுற்ற நாகப்பா கடும் கோபமுற்றார். நாகப்பா அவர்கள் உடனடியாக டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்து, மாதையன் தங்கவேலு அவருடைய பங்காளிகளையும் அழைத்து, இந்த காடுகளில் கோலோச்சுகிற வீரப்பனாரை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று கருதுகிறார். அந்த அடிப்படையில் பங்காளிகளான தனபாலு தலைமையிலான அந்த 5 பங்காளிகளும் நாகப்பா கொடுத்த துப்பாக்கியை DFO Srinivasan அவர்கள் தான் வாங்கி கொடுக்கிறார். இப்பொழுது போட்டி பெரிதாகிறது. நீயா நானா என்ற உச்சக்கட்டம் தொடங்குகிறது. அப்பொழுது சீதக்காய் என்று சொல்வார்கள், கண்ணாடி துகளை அரைத்து மான்கறி விருந்திலே கலந்து மாரியாத்தா திருத்தலத்தில் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருக்கு சீதக்காயை அரைத்து கொடுத்து சாப்பாடில் கலந்து கொடுத்து அவருடைய உயிருக்கு பந்தகம் விளைவிக்க பங்காளிகள் நேர்ந்தார்கள். அவர் அதை நம்பி சாப்பிட்டு விட்டு தருமபுரி மருத்துவமனையில் போய் சேர்க்கப்பட்டு அங்கு பார்க்க இயலாமல் வேலூர் மருத்துவமனையில் கொண்டு வந்து சிகிச்சை அளித்து அந்த சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் கோபிநத்தம் செங்கப்பாடிக்கு செல்கிறார். நம்மளை வீழ்த்துவதற்கு பங்காளிகள் சீதக்காயை அழைத்து கொடுத்து விட்டார்கள் என்பதை எண்ணிய வீரப்பனார் இந்த 5 பங்காளிகளையும் வீழ்த்திவிட வேண்டும் என்று காடுகளுக்குள் தஞ்சம் புகுகிறார். இந்த நேரத்தில் தாயாருக்கு புற்றுநோய் பாதிப்பு உச்சக்கட்டத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி சூழலில்தான் 5 பங்காளிகளுக்கும் வீரப்பனாருக்கும் ஒரு யுத்தம் தொடங்குவதை மறைமுகமாக பங்காளிகளுக்கு ஆதரவு கொடுத்து வந்த DFO Srinivasan எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார். ஆனால் வீரப்பனார் அவர்கள் 5 பங்காளிகளையும் வெட்டி வீழ்த்தி காவிரி ஆற்றிலே வீசப்படுகிற சம்பவத்திற்கு பிறகு DFO சீனிவாசனுடைய ஆட்டம் தொடங்குகிறது. கோபிநத்தம் கிராமத்தில் குடிசை வீடுகளை நான் மாற்றித் தருகிறேன் என்று இந்திரா காந்தி அம்மையார் நினைவு கூட்டுக்குடியிருப்பு இல்லங்களை தோற்றுவிப்பதற்காக ஒரு 28 பேருக்கு அந்த வீடுகள் எழுதி கொடுக்கப்பட்டு அந்த DFO Srinivasan அந்த வீடுகளுக்கெல்லாம் உதவியாக இருந்து கட்டி கொடுத்த காரணத்தால் அவரை மிகவும் பெரிதும் போற்றி மகிழ்ந்தனர் அந்த கிராமத்தினுடைய வீரப்பனார் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள். அந்த கிராமத்தில் லம்பாடிகள் இருக்கிறார்கள், தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் இருக்கிறார்கள், செட்டியார்கள் இருக்கிறார்கள். ஆனால் DFO Srinivasan வீரப்பனார் சார்ந்த சமூக கட்டமைப்பிற்கு மட்டும் வீடு கட்டி கொடுத்து எப்படியாவது வீரப்பனை வீழ்த்தி விட வேண்டும் என்று பங்காளிகளையும் மாமன் மைத்துனர்களை வைத்துமே முடிவெடுத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிற சூழல் தொடங்குகிறது. ஊருடைய மையப்பகுதியில் இருந்த மாரியாத்தா திருத்தலத்தில் மிகப்பெரிய திருவிழாக்கள் இன்று வரை நடைபெறுகிறது. DFO Srinivasan அந்த மாரியாத்தா சிலையை தூக்கி கொண்டு போய் காவிரி ஆற்றிலே வீச சொன்ன கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. ஊர் மக்கள் காவிரி ஆற்றிலே தூக்கி வீசாமல் அடர்ந்த புதருக்குள் ஒளித்து வைத்துவிட்டு, ஐயா நாங்கள் காவிரி ஆற்றுக்குள் தூக்கி வீசிவிட்டோம் என்று DFO சீனிவாசனிடத்திலே சொல்லுகிற போது மகிழ்ச்சி அடைந்த சீனிவாசன் வீரப்பனார் வளர்த்த 12 நாய்களுக்கு விஷம் வைத்து ஒரே நேரத்தில் கொல்லப்படுகிற அவலச்சூழலையும் இதே DFO Srinivasan தான் உருவாக்குகிறார். அதற்கு பிறகு அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டை தீக்கிரையாக்குகிறார்கள்.
வீரப்பனார் ஒவ்வொரு முறையும் கோபம் உறுகிறார். எப்படியாவது DFO Srinivasan வீழ்த்தி விட வேண்டும் என்று கருதுகிற நேரத்தில் ஏன் DFO சீனிவாசனுக்கு ஒரு பகமை வருகிறதென்றால், பூதிப்படுகாவில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த வீரப்பனாரை தப்பிக்க வைத்து விட்டோமே, அரசு நம் மீது கோபமாக இருக்கிறது, ஆகையால் நாமே வீரப்பனை உயிரோடு பிடித்து கொண்டு போய் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கருதிய காரணத்தால் பல்வேறு நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுகிறார். பிறகு மாரியாத்தா சிலையை தூக்கி கொண்டு போய் காவிரி ஆற்றிலே வீச சொன்னதற்கு பிறகு இவருக்கு உடல்நலம் சரியில்லை, ஊரிலே வந்து சொல்கிறார் உடல்நலம் சரியில்லை என்று சொல்லுகிறார். உடனடியாக ஊர் மக்கள் சொல்கிறார்கள், மாரியாத்தா திரு சாமியை காவிரி ஆற்றிலே வீச சொன்னதற்காக ஆத்தா உங்களை குறை கண்டு விட்டிருக்கிறது, ஆகையால் சிலையை மீண்டும் தூக்கி வந்து வைத்தால்தான் உங்களுக்கு உடல்நிலை சரியாகும் என்று ஊர் பங்காளிகள் சொன்னதை கேட்ட DFO Srinivasan உடனடியாக அந்த சிலையை எடுத்துக்கொண்டு வரச் சொல்லுகிறார். ஆக இப்படி தொடர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த மாரியாத்தா திருத்தலத்தை நானே கட்டித்தருகிறேன் என்று சொல்லி அவர் சார்ந்த வனத்துறை ஊழியர்களிடம் வசூல் செய்கிறார், ஊரிலே வசூல் செய்கிறார், இன்ன பிற அரசியல்வாதிகளிடமும் வசூல் செய்கிறார். 1978ஆம் ஆண்டு தன்னுடைய சொந்த இடத்தில் பெருமாள் திருத்தலத்தை வீரப்பனார் அவர்கள் கட்டி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடத்தப்பட்ட வரலாறும் இருக்கிறது. வீரப்பனார் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு அந்த கோயில் பூட்டப்பட்டு உள்ளே இருக்கிற இரும்பு உண்டியல், அந்த உண்டியலை அடித்து நொறுக்கி உள்ளே இருந்த பொற்காசுகளையும் பொண்ணுகளையும் திருடி வந்த அந்த நகைகளை விற்று அதிலே இருந்த காசுகளை எடுத்து மாரியாத்தா திருத்தலம் கட்டுவதற்கு DFO Srinivasan மேற்கொண்டார். அதிலும் ஒரு பெருத்த கோபத்தை இன்று வரை அந்த உண்டியல் உடைக்கப்பட்டு அதே திருத்தலத்திற்குள் காட்சியாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் மாரியாத்தா கோயில் எழுப்பப்பட்டு பிரமாண்டமாக திருவிழா நடைபெறுகிறது, குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது வீரப்பனாருடைய அன்பும் பண்பும் பாசமாக வளர்த்தெடுக்கப்பட்ட தங்கை மாரியம்மாள் என்கிற தன்னுடைய தங்கை ஒகனேக்கலுக்கு பக்கத்திலே பிலிக்குண்டுக்கு அருகிலே அவர் அர்ஜுனன் என்கிற தனது சொந்த அத்தை மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார் வீரப்பனார் அவர்கள். அவர்களுக்கு 3 குழந்தைகள். இவ்வாறு ஒரு சூழல் இருக்கிற போது அந்த மாரியம்மாளுடைய கணவரை காவல்துறையும் இதே DFO சீனிவாசனும் கைது செய்து மாதேஸ்வரன் மலையிலே கொண்டு போய் வைத்து அடைத்து விடுகிறார்கள். சொல்லனா கொடுமைகளுக்கு அர்ஜுனன் தவிக்கிறார். அர்ஜுனன் தன்னுடைய மைத்துனரான வீரப்பனாருக்கு தகவல் பரிமாற்றம் செய்கிறார். அந்த காலத்தை பயன்படுத்திய DFO Srinivasan மாரியம்மாளை, உனது அண்ணனுடைய நிலங்கள் வெறுமனை கிடக்கிறது, அந்த நிலத்தை விவசாயம் செய்து கொண்டு பிழைத்துக்கொள் என்று மாரியம்மாளை திருமணம் செய்து கொடுத்த அந்த ஊரிலிருந்தே அழைத்து வந்து கோபிநத்தத்திலே குடியமர்த்துகிறார். அந்த ஊரில் ஏற்கனவே காலனி தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு வீட்டிற்கு முன்னால் ஒரு அறை எடுத்து அறையை கட்டி அந்த அறையிலே மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு மருந்து கடையை தொடங்குவோம் என்று தொடங்கியிருக்கிறார். ஏன் மருந்து கடையை தொடங்கினார் என்றால், தன்னுடைய மனைவி, குறிப்பாக DFO சீனிவாசனுடைய மனைவி மருந்து ஆளுநராக படித்து பட்டயம் பெற்று அவர் ஒரு நிறுவனத்திலே, மருத்துவ நிறுவனத்திலே வேலை செய்கிறார். அந்த அடிப்படையில் தான் இங்கே மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு மருந்து கடையை தொடங்க வேண்டும் என்று கருதி மருந்து கடையை ஆரம்பித்து அந்த மருந்து கடையிலே மாரியம்மாள் என்கிற வீரப்பனாருடைய தங்கையை வேலைக்கு அமர்த்துகிறார். இதுவும் ஒரு சூழ்ச்சி தான்.